இந்த மொழியை சரிவர கற்றவர்கள் எவரும் சரித்திரத்தில் இடம் பெறாமலும் இல்லை. அப்படி பல சரித்திர நாயகர்களை உருவாக்கி தந்து கொண்டிருக்கும் என் தாய்மொழியான தமிழிற்கும் என் அருமை கழக தோழர்களுக்கும் அவையோர் உங்கள் அனைவருக்கும் இன்றைய செங்கை தமிழனின் செந்தமிழ் வணக்கத்தை கூறி தலைப்பிற்கு நுழைய தயாராக்குங்கள் உங்கள் கவனங்களை. நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ என்றென்றும் பெரியார் ஏன்? சிந்தி சந்தேகி கேள்வி கேள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். சிந்தித்து ஒரு விஷயத்தை சந்தேகப்பட்டு கேள்விகள் என்று சொல்லி தந்தவர் தந்தை பெரியார். அதனாலோ என்னவோ இந்திய துணைக்கண்டம் எங்கும் மாபெரும் சொல் ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த சொல் எதுவென்றால் தந்தை பெரியார். சமூக நீதியை கற்றுத்தந்தவரும் தந்தை பெரியார். திராவிட கொள்கையின் சங்கநாதனும் தந்தை பெரியார். நீதி கட்சியை உருவாக்கியவரும் தந்தை பெரியார். பகுத்தறிவு கொண்டவரும் தந்தை பெரியார். யார் இந்த பெரியார், என்ன செய்து விட்டார் அப்படி என்று சிந்தித்து பார்க்கும்போது, சாதியை ஒழித்து மதத்தை அழித்து உள்ள நாத்திகனாக, மானமும் அறிவும் உள்ள சுயமரியாதைக்காரர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று வழி செய்து தந்தவர் தந்தை பெரியார். 1921ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் சுயமரியாதை மாநாடு நடந்தது. அதில் ஆண்கள் மட்டுமல்ல, ஆண்களுக்கு நிகராக சரிசமமாக அந்த சுயமரியாதை மாநாட்டில் பெண்களும் கலந்து கொண்டனர். அந்த சுயமரியாதை மாநாட்டில் தந்தை பெரியார் உருவாக்கிய நீதி கட்சியின் மூலமாக இட ஒதுக்கீடும் கோவிலில் நுழைவதும் போன்ற அனைத்தும் அன்று சாத்தியமாக்கப்படாத அனைத்து உண்மைகளையும் சாத்தியமாக்கி காட்டியவர் தந்தை பெரியார். 1931ஆம் ஆண்டு 38ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போர் தமிழ் மண்ணில் நடக்கிறது. அதற்கு தலைமை வகிக்கிறார் தந்தை பெரியார். தந்தை பெரியாருக்கு தளபதியாக களமாடியவர் நம் மதிப்பிற்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த இந்தி எதிர்ப்பு போரில் தான் ஓடி வந்து இந்தி பெண்ணே கேள், நீ எதிர்பார்த்து வந்த கோழை நாடு இதுவல்ல என்று 13 வயது சிறுவன் வீர முழக்கம் இடுகிறார். அந்த சிறுவன் யார் என்றால் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தன்னுடைய 13 வயதிலேயே திராவிட கழகத்திற்காக தனது தொண்டினை தொடங்கியவர் நம் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள். நம்முடைய திராவிட கழகத்தின் கொள்கையின் முன்னோடியும் கலைஞர் கருணன், நம்முடைய திராவிட கழகத்தின் முன்னோடியும் தந்தை பெரியார், திராவிட கழகத்தின் வழிகாட்டியும் தந்தை பெரியார். நாளடைவில் தந்தை பெரியார் உருவாக்கிய நீதி கட்சி நாளடைவில் 1944ஆம் ஆண்டு நீதி கட்சியாக இருந்தது. பேரறிஞர் அண்ணாவால் திராவிட கழகமாக மாற்றப்பட்டது. அந்த திராவிட கழகம் தமிழகம் எங்கும் ஒலிக்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் வழியில் வந்த தம்பி அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு இந்த திராவிட கழகத்தை யார் கட்டி காப்பதென்று பல குழப்பங்களும் தீவிரமான விமர்சனங்கள் ஏற்பட்டது. அப்பொழுதுதான் அண்ணாவின் வழியில் வந்த தம்பியாம், அண்ணாவிற்கு பிறகு திராவிட கழகம் ஒப்படைக்கப்பட்டது நம் ஐயா முத்தமிழறிஞர் அவர்களை நம்பியாம், தமிழகம் கண்டெடுத்த மகத்தான முதல்வராம் நம் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர். அன்று தந்தை பெரியார் சனாதனத்தை எதிர்த்தார். அந்த சனாதனத்தை இன்று நம் விளையாட்டுத்துறை அமைச்சருமான மற்றும் நம் இளைஞரணி கழக செயலாளருமான மாண்புமிகு ஐயா அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 2024இல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று ஆயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி சாதனை படைத்துள்ளார். தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்று நம்முடைய இன்றைய சாதனை முதல்வர் மாண்புமிகு அன்பு ஐயா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவுறுத்தி தமிழ்நாட்டின் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார் என்றால் இது திராவிட கழகத்தின் மாபெரும் சாதனை. அன்றும் இன்றும் என்றும் தந்தை பெரியார். திராவிட கழகம் இருக்கும் வரை தந்தை பெரியாரின் கொள்கைகளும் ஓய்வதில்லை, பெரியாரின் பகுத்தறிவும் ஓய்ந்து போவதில்லை என்று கூறி வாழ்க தமிழ், வளர்க திராவிட கழகம். நன்றி.